கோவை வெள்ளியங்கிரி மலைப்பகுதியில் ஏழு டன் கழிவுகள் அகற்றம். கோவை அருகே உள்ள வெள்ளியங்கிரி மலையில் வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசிப்பதற்காக பக்தர்கள் மலை ஏறுவது வழக்கம். ஆறு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த மலையேற்ற பாதையில் அரிய வகை தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் நடமாட்டமும் உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி மாதம் முதலே மே மாதம் வரை பக்தர்கள் மலை ஏறலாம் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதன் அடிப்படையில் இந்த ஆண்டு ஏராளமான பக்தர்கள் வெள்ளியங்கிரி மலை ஏறினார்கள். இங்கு ஆறாவது மலையில் பழைய துணிகள் ஏராளமாக கிடக்கிறது. சிவபெருமானை வழிபட ஏழாவது மலையின் உச்சியில் செல்லும் முன் ஆறாவது மலையில் உள்ள ஆண் ஆண்டி சுனை என்ற ஓடையில் குளித்துவிட்டு தங்கள் பழைய ஆடைகளை வீசி செல்கின்றனர். இதனால் ஆறாவது மலைப்பகுதியில் ஏராளமான துணிகள் தேக்கமடைந்து பாதிப்பை ஏற்படுத்தி வந்தது. தற்போது சீசன் முடிவடைந்ததை தொடர்ந்து மலைப்பாதையில் தூய்மை செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு பெய்த மழையால் தூய்மை பணிகள் மேற்கொள்ள முடியவில்லை. தற்பொழுது முழு அளவில் நடைபெற்று வருகிறது. முதல் மூன்று மலைகளிலும் கடைசி இரண்டு மலைகளான ஆறு மற்றும் ஏழாவது மலைகளிலும் கழிவுகள் அகற்றப்பட்டு உள்ளன. நான்காவது மற்றும் ஐந்தாவது மலைகளில் சுத்தம் செய்யும் பணி இன்னும் மேற்கொள்ளப்படவில்லை. இதுகுறித்து வனத்துறை அதிகாரிகள் கூறும்போது, தற்பொழுது வரை வெள்ளியங்கிரி மலை பகுதிகளில் ஏழு டன் குப்பைகள் அகற்றப்பட்டுள்ளன. இவற்றில் பெரும்பாலான பக்தர்களின் துணிகள் ஆகும். ஓடை பகுதிகளில் துணிகளை அப்புறப்படுத்தும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மழை காரணமாக சில நாட்களாக மலைப்பகுதியில் தன்னார்வலர்களால் சுத்தம் செய்ய முடியவில்லை. அவர்கள் கழிவுகளை சேகரித்து செங்குத்தான மற்றும் வழுக்கு பகுதிக்கு வழியாக திரும்ப வேண்டியது இருப்பதால் கடினமான சூழ்நிலை ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து கழிவுகளை அகற்றும் பணி நடைபெற்று வருகிறது. பிளாஸ்டிக் பொருட்களை கொண்டு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர்.
ஃப்ரண்ட்ல வாங்கண்ணா.